DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் போனவை மகிழ்வான வளம் மிக்க வாழ்வு வாழ்வுக்கு பின்வாங்கும் எண்ணம் உள்ளவரை முன்னேற்றம் என்பது முடியாத ஒன்று என்ற தலைப்பில் சில என்ன பிரச்சனைண்டா, கஷ்டம் வரும்போது அல்ல இப்போதைக்கு விட்டுட்டு பிறகு பார்ப்போம் என்று ஒரு தளர்வு ஏற்படும் போது, அல்லது இது கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது அப்போ இப்போதைக்கு வேண்டாம் என்று என்ன செய்கிறது, நாங்கள் ஏதோ படித்த மேதைகள் மாதிரி ஸ்ட்ரேட்டஜிக் டிசிஷன் என்று சொல்லி ராஜதந்திர பின்வாங்கல் என்று சொல்லி நாங்கள் பின்வாங்க முயற்சி செய்கிறோம். இல்லை திரைப்படங்களில் நகைச்சுவை நடிகர் விவேக் அடிக்கடி அடிக்கடி ப படங்களில் காட்டிக்கொள்கிறது, நகைச்சுவை விடுவார், எல்லாரும் சேர்ந்து கும்ம வரைக்கும் எஸ்கேப் சக்ஸஸ் ஓடி தப்பு. அப்படி நாங்கள் எங்களோட வாழ்வில் செய்ய முடியாது. அப்படி என்ன வாழும் போது நாங்கள் அப்படி பின்வாங்காமல் நாங்கள் முன்னேற துணிய வேண்டும். எஸ்கேப் ஃபார் சக்சஸ்ன்றது படங்களில் நடிகர் மாதிரி சொல்லி போட்டு அங்கே அடிவேண்டா தப்பி ஒதுங்கிறது சரி. ராஜதந்திர பின்வாங்கல்ன்றது சமூக சூழலில் ரெண்டு குரூப் சண்டை தயாருண்டா ஒரு குரூப் ஓடி ஒளிகிறது, அது வாழ்க்கை இல்லை, அது வேறு. வாழ்க்கை என்பது சறுக்கி விழுத்தும் சேற்று நிலத்தில் சறுக்கி விழுத்தும் சேற்று நிலத்தில் நாங்கள் விழாம நடந்து போக வேண்டும், பயணிக்க வேண்டும். வழுக்கி விழுத்தினாலும் நாங்களே எங்கட முயற்சியால் எழுந்து பயணிக்க துணிவணும். அதுதான் வாழ்க்கை. இலகுவானதாக எதுவுமே இருக்காது. நாங்கள் முயன்று பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கை இருக்கும்போது இலகுவாக தென்படும். பயிற்சிகள் முயற்சிகள் இலகுவாக்க உதவும். அவ்வாறுதான் எங்களது வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும். ஆகவே பின் முன்வச்ச கால பின்னே வைப்பது என்பது முறை அல்ல. நாங்கள் வலது காலை தூக்கி முன்வைத்து முன்னேறுவதுதான் முறை என்று சொல்வார்கள். ஆகவே ஒன்று, இருந்த இடத்தில் இருந்து முன்னே நகருவது முன்னேற்றம். இப்போ ஏ என்ற இடத்துல இருந்து பி என்ற இடத்துக்கு போகிறோம்னா அது ஒரு முன்னேற்றம். அடுத்தது தாங்கள் விரும்புகின்ற தூரம் வரைந்தான் நீங்கள் போக முடியும். அந்த முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். அது தூரம் கடத்தல், அந்த முன்னேற்றம். ஆக மனித முன்னேற்றம் என்றது பின்வரும் வழிகளில் தான் தங்கி. ஒன்று, இருக்கின்ற நிலையை கொஞ்சம் உயர்த்த வேண்டும், அதாவது கல்வி தொகுதியை கூட்டுதல். அடுத்தது தொழில் வருவாயை பெருக்குதல். அடுத்து குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல், உறவை பலப்படுத்துதல். இந்த பயணத்தடை வீதித்தடை வந்துவிட்டால் எப்படியாவது குறித்த இடத்துக்கு குறுக்கால போய் வேற வழியால போய் குறித்த இடத்தை அடையலாம். ஆனால் நாங்கள் வாழ்க்கையில முன்னேறும் போது தடைகள் வந்தால் தடைகளை கடக்க வேண்டும், அல்லது தடைகளை உடைக்க வேண்டும், அல்லது தடையின்றி பயணிக்க முயற்சி எடுக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கையில் முன்னேற்றம். அவை தடைகளை கடந்து அல்லது தடைகளை உடைத்து அல்லது தடைகளின்றி பயணிக்க கற்றுக்கொள்வதிலே தான் நாங்கள் அக்கறை எடுக்கணும், அல்லது பயிற்சி எடுக்கணும், அல்லது முயற்சி எடுக்கணும். இவ்வாறு எடுத்ததுக்கெல்லாம் பின்வாங்குவதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு பின்னேறுவது எமது வழி அல்ல, முன்னேறுவதுதான் நமது முயற்சியும் பயிற்சியுமாய் இருக்க வேண்டும் என்று கூறி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அதிகரித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.